பழைய இதுதான் ஜாதகம். அதாவது ஜாதகம், ஜாதகத்தை நம்புற மக்கள், ஜாதகம், சாமி, கர்மா, அப்புறம் பாவம் புண்ணியம், இப்படி நிறைய பாவங்களை பற்றி பேசுகிறோம். ஒரு வருத்தங்களை பற்றி எழுத போடுறோம். இப்போ 38 40 வயசு வரைக்கும் திருமணமாகாத ஒரு பெண்ணோட மனநிலை எந்த சூழ்நிலை இருக்கோ, இப்போ அதெல்லாம் ஒரு பாவச் செயலா ஏன் கருத மாட்டேங்கிறாங்க பெற்றவங்க? ஒரு 40 வயசு வரைக்கும் ஜாதகம் பார்த்துட்டே இருக்கிறாங்கன்னா அது ஒரு பாவமும் இல்லையா, அது ஒரு குற்றமா ஏன் மனசு உணர மாட்டேங்குது? அது ஏன் போய் ஜாதகம் பார்த்து ஸ்டேட்டஸ் பார்த்து இப்படி காலங்களை ஓட்டிகிட்டே இருக்கிறாங்களே, இது எப்படி அந்த மனநிலையை உணர முடியல மக்கள்னால?
உண்மையாலுமே உண்மையாலும் இது வந்து உண்மையாலுமே மக்களுக்கு பேசணும் அடிக்கடி நினைப்பேன்.
இது எப்படி புரிஞ்சுக்கணும் அவங்க?
அதாவது ஒரு வயது வந்துருச்சு. வயது என்பது பருவமடைதல். ஒரு ஆணும் சரி பெண்ணும் சரி, இயற்கை வந்து வழங்கக்கூடிய கொடை அது. அந்த கொடைய ஒரு கால நீட்டிப்பு செய்யறோம். இதுக்கு ஒரு கல்வி படிக்கணும், ஒரு பொருளாதாரத்துக்காக ஏதோ ஒண்ணு பண்ணணும், அது வரைக்கும் கொஞ்சம் காத்திருக்கணும். ஒரு 3 ஆண்டு 5 ஆண்டு காத்திருக்கலாம். நீங்க இதற்காக ஒரு குழந்தை அந்த அந்த அப்ப கூட என்ன இருக்கணும்னா, அந்த குழந்தையோட மனநிலை கவனிச்சுட்டே இருக்கணும். ஒரு பெத்தவங்களோட வேலை. அவளுக்கு ஒரு ஆசை இருக்காத, நீ திருமணம் வந்திருப்ப, தாயா இருப்ப, நீ அப்பனா இருப்ப, யாரா வேணா இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு வயது வந்த போது உங்களுக்கு என்ன சிரமப்பட்டிருப்பீங்க அதை நீ உணர்றதே இல்லை. உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்கன்னா, உங்களை சுத்தி இருக்கிற சமூகம், சொந்தக்காரன், உறவினர்கள், பக்கத்து ஃப்ரெண்டு, எல்லாரும் வாழ்ற வாழ்க்கையை பார்த்து உங்களையும் வாழ்க்கையும் எப்படி உயரணும், உங்களை வாழ்க்கை இப்படி கற்பனை உலகத்தை நீ ஒண்ணு கட்டி சினிமா படம் மாதிரி கட்டி வச்சுக்கிட்டு அவளுடைய உணர்வுக்கு, அவருடைய அந்த அந்த பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் இருக்கிற அந்த உணர்வுக்கு பத்தியா, ஒரு நான் எனக்கு பருவம் அடைஞ்சிட்டா அந்த பருவம் அடைஞ்ச ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கு என்ன சிரமம் இருக்குங்கிறத யாரு சொல்லித்தர தேவையில்லை. இது எல்லா பெத்தவங்களுக்கும் தெரியுது. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம கௌரவத்தை காப்பாத்த நினைச்சு அந்த குழந்தையை கொண்டு போய் குழியில போடுற வேலையை செய்யறதுதான் பாக்குறோம் நம்ம. ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, உண்மையாலே ஒரு பெண்ணுடைய மனசு, ஒரு ஒரு பையனோட மனசு திருமணம் ஆக வேண்டிய ஒரு காலத்துல பண்ண முடியாம அப்பா அம்மாவை நம்பி கொள்வது. ஒரு சில பையங்க காதல் பண்ணி திருமணம் பண்ணி போயிடுவான். அவன் விதி விலக்கு நான் சேர்த்தல, அவன் காதல் பண்ற ஒரு பொண்ணை பார்த்து திருமணம் பண்ணி போயிடுறான். அவன் பையன் பொண்ணு பருவம் அடைஞ்சிடும் திருமணம் பண்ணி போறாங்க, அது வேற. ஆனா நீங்க இந்த மாதிரி பாக்குற இந்த நிலைதான் அந்த குழந்தையை பார்த்து பார்த்து செய்யணும். ஒரு பிள்ளைக்கு வயது வந்துருச்சு, அவளுக்கு ஒரு படிப்பு முடிச்சுட்டா பார்த்தோன்னா உடனே பொண்ணு பார்க்க தேவைன்னா அவளை மனநிலை சிறு வயதுல இருந்து நம்ம சொல்லணும். ஒரு பொண்ணுகிட்ட பையன்கிட்ட, இங்க வருப்பா, நான் உனக்கு இந்த வயசுல உனக்கு திருமணம் பண்ணி வச்சிடறேன், நீ பொறுமையா அவனை பாரு, நீ நல்லா படி அப்படின்னு கொண்டு வாங்க. அவனை ஊக்கப்படுத்துங்க. பிள்ளையா இருந்தாலும் பையனாலும் சரி. அப்பாவை காதல் பண்ற வந்தாலும் அதையும் நீங்க வந்து பேசணும். அவங்க தப்புமா அவங்க ஃப்ரெண்டை பேசிதான் அவங்களை சரிப்படுத்தணும், ஒழுங்குபடுத்தணும். இதுக்கெல்லாம் விட்டுட்டு நீங்க அவங்கள கௌரவத்துக்காக, உங்களை கௌரவத்துக்காக அவங்களோட உணவை பூரா நீங்க காயடிக்க முடியாது. அதனால நீங்க ஒரு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பெண்கள், திருமணமாகாத பெண்கள் 35 வயது கூடி இருக்காங்க. அதே மாதிரி ஆண்களும் அந்த வயது தாண்டி 40 வயசு வரைக்கும் இருக்கிறாங்க. 40க்கு மேல வருவாங்க, நான் 40 வயசு வச்சுக்குவோம். இப்ப நான் இந்த வயது வரைக்கும் ஒரு பிள்ளைக்கு திருமணம் பண்ணா ஒரு பெத்தவங்க இருக்காங்கன்னா அப்பா அம்மா போய் சேர்ந்திருப்பாங்க மேக்சிமம், இல்ல அம்மா போயிருப்பாங்க, அப்பா இருப்பாங்க, இப்படி ஒரு நிலைமை இருக்கும்.
இந்த சூழல்ல அந்த அந்த ஒரு பிள்ளைக்கு ஒரு பையனுக்கும் திருமணம் ஆகாமே இருந்து அவங்களுக்கு எப்படி இருக்கும் வாழ்க்கை பாருங்க. அப்ப அந்த வயதுக்கு அப்புறம் திருமணம் ஆகலாம்னு நினைச்சீங்கன்னா திருமணம் பண்ணி மரியாதை குழந்தையாகி குழந்தை ஆகிறதுக்கு தாமதமாகும். இப்ப இதனால என்ன பண்றாங்க, டெஸ்ட் டியூப் அப்படிங்கிற முறைக்கு குழந்தையில பெற்றுக்கிற முறைக்கு போயிடுறாங்க. இதெல்லாம் பெரிய ஆபத்து. அப்ப அதெல்லாம் செய்யாம வரணும்னா ஒரு குழந்தையை பருவத்திலே பயிற்சின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பருவத்துல ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஒரு படித்து முடித்து ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிற இடத்துக்கு ஒரு புள்ள வேலை தேடுறத தேடி தனக்கு வேலையை அமைச்சுக்கிற ஒரு தன்மையை ஒரு வேலையை புடிச்சுக்கிறான், வேலைக்கு போறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு உடனே திருமணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி குழந்தை கவனிக்கணும் முதல்ல, பிள்ளையும் சரி பையனும் சரி அவங்கள பத்தி கவனிக்காம விட்டுறது. அப்புறம் நான் கல்யாணம் முடிச்சு போயிடும், அது எங்காச்சும் காதல் பண்ணி கல்யாணம் முடிச்சு போயிடும். என்ன காரணம், இவங்க அந்த மனநிலையே இருக்க மாட்டாங்க. இவங்க தேவை தெரியுமா, படிக்கிறான் படிக்கிறான்னு நினைச்சிருப்பாங்க, புள்ள படிக்க படிக்க நினைச்சிருப்பாங்க. கண்டிப்பா ஏமாந்து வருவாங்க, இவங்க பெற்றவங்க ஏமாந்துருவாங்க. என்ன காரணம் தெரியுமா, அவங்களுக்கு தேவை அவங்க உலகம் சொல்ற கௌரவத்துக்கு நம்ம பிள்ளைக்கு மாப்பிள்ளைக்கு பையனுக்கு பொண்ணு பார்க்கணும். அப்படி பார்க்க கூடாது. நம்ம உள்ள எப்படி இருப்பா, இப்படி இப்ப கேரக்டரோட இருக்கிற பையனா சரி பொண்ணு அதை கவனிக்கணும். நம்ம சுத்தி நம்ம பையனை, நம்ம பையனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசணும் தெரியும், பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசணும் தெரியும், ஒரு தாய்க்கு தெரியும் என்ன நடக்குது எப்படி நடக்குது எல்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம பிள்ளை எப்படிப்பட்டு இப்படி பாப்பாளா பண்ணுவாள் எல்லாம் தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். இதுதான் உங்க வேலை. பெத்துட்டு உங்க கௌரவம், உங்க கௌரவத்தை காப்பாத்தணும் ஆசைப்படுறீங்கல்ல, அப்புறம் கௌரவம் எழுத அப்படி சொர்ந்து படுத்துக்கிறீங்களா. அப்ப நீங்க முதல் குழந்தைய பள்ளிக்கூடம் மட்டும் போகுது, பள்ளிக்கூடம் காலேஜ் போய் தனியா காலேஜ் அனுப்பிச்சிட்டோம், தனியா போயிட்டு காலேஜ் போனா படிச்சுட்டு மட்டும் எனக்கு நம்புறீங்களா? அது இல்ல. அவ பருவத்துல அவ எதை வேணும் செய்ய சொல்ல அந்த சமூகம் அங்க இருக்குது, உங்களுக்கு தெரியாம இல்ல. அப்ப அதை பார்க்கணும்னா நீ கவனிக்கணும். நம்ம வீட்டுக்கு வர பிள்ளை நம்மளை கவனிக்கணும், பேசணும். அவளுக்கு இல்ல இந்த வயதுக்கு மேல திருமணம் பண்ண வச்சிடலாம் முடிவு திருமணம் பண்ணிடணும். நீங்க அவ பண்ற மாதிரி திருமணம் பண்ற மாதிரி சூழலுக்குலாம் அவ பொண்ணு பார்க்க தயாராகி தீவிர திருமணம் பண்றதுக்கு வழிகளை பார்க்கணும். வயது அடைஞ்ச பிறகு ஒரு படிப்பு முடிச்சது ஒண்ணு. அதையெல்லாம் விட்டு நீங்க அப்படியே காம நல்ல வேலை கிடைக்கிட்டே பிள்ளைக்கு ஒரு 10 20,000 சம்பளத்துக்கு 30 50,000 சம்பளம் வாங்குது. அதுக்கப்புறம் அது வரைக்கும் அந்த வருமானத்தை நான் வாங்கி பயன்படுத்தல. இது வறுமையான குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை. குழந்தைய சம்பளத்தை வாங்கி நம்ம பயன்படுத்துறோங்கிற ஒரு தேவையா மாறிடுது. அதனால அவங்களை தள்ளி போட்டுட்டே போவாங்க. அப்போ ஒரு இடத்துக்கு போல கல்யாணம் ஆசைப்படுவாங்க, பொண்ணாமையார் மாப்பிள்ளையாமையார், இது பெரிய சிக்கல் தள்ளப்பட்டுருவாங்க.
இல்ல, இது வந்து என்னன்னா, இப்போ இதுல எது யாரு பாதிக்கப்படுறாங்கன்னா பேரண்ட்ஸ், அதாவது பெற்றோருக்கு முக்கியத்துவம் கொடுத்து பெற்றோர் மேல நம்பிக்கை வைத்த பிள்ளைங்க தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. அவங்க மேல நம்பிக்கை வைக்க
ஆமா, ஏன்னா அவங்க என்னன்னா அப்பா அம்மா
தப்பா ஓட்டியா இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் தப்பி போய் திருமணம் பண்ணிக்குதுங்க. ஆனா அந்த பேரண்ட்ஸ் பண்ணி வைப்பாங்க அப்படின்னு நம்புற பிள்ளைங்க எல்லாம் தன் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும், அதாவது ஒரு மனுஷன் ஒவ்வொரு நாளும் இறந்துட்டு இருக்கிறான், செத்துட்டு இருக்கிறோம் சொல்றோம். ஒவ்வொரு நாளும் நம்ம நம்ம கடந்து போகுதுன்னா ஒவ்வொரு நாள் செத்துட்டு இருக்கிறோம் அப்படிதான் அர்த்தம்.
ஆமா,
அப்ப அந்த நாளை ஏன் விரயம் பண்ணிட்டு ஜாதகத்தையும் பணத்தையும்
இது இப்போ கொஞ்ச நேரத்துக்கு பேசுனதுதான் பெத்தவங்க தான் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. நீங்க குழந்தை வளர்ப்பு தான் இருக்குது. அதை விட்டு போட்டு அந்த குழந்தைய வந்து நீங்க அந்த உன்னை நம்பிக்கிற பாத்தியா, அப்பா நீ பார்த்து வச்சு பண்ணி வச்சா போதும் பாருன்னு உங்க குழந்தையோட கேரக்டர் நல்லாவே தெரியும். அந்த குழந்தைக்கு வந்து நீ கவனமா பார்த்து பண்ணி அது உன் பொறுப்பு. ஓ, நீங்க சொல்றது கேட்காத குழந்தைய நல்ல மாதிரியே வீட்டுல அம்மா நீங்க பாத்துருப்பீங்க. ஒரு சில குழந்தைகள் நீங்க பாத்துருக்கீங்களுக்கு தெரியும். ஒரு குழந்தை ஒரு பொண்ணு வீட்டுல அம்மாவுக்கும் அப்பா அம்மாவுக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி நடந்துக்கும். திடீர்னு பாத்தீங்கன்னா புள்ள நாளைக்கு தலையை முடிச்சு நிற்கும். நீங்க வியந்திருப்பீங்க. ஏன்?
ஏன்னா உங்களுக்கு நம்பி நம்பி அந்த குழந்தை அந்த பருவத்துல அது போராடிட்டு இருக்குது, சமூக பிரச்சனைக்கு அது போராடிட்டு இருக்குது. அப்புறம் பார்த்து ஒரு முடிவு செய்யறதுக்கு வந்துருது. அந்த இடத்துக்கு தள்ளுறக்காரன் நாம தான், பெற்றவங்க தான். நம்ம நம்பி இருக்க நம்ம குழந்தை. அப்பா அந்த குழந்தைக்கு என்ன செய்யணுமோ, அவளுக்கு என்ன ஆறுதல் இருக்கணுமோ, என்ன தேவை இருக்குமோ, குரலை வச்சு அவள் தள்ளி போற சாமி உனக்கு ஒரு வயது வந்துருச்சு, உனக்கு திருமணம் பண்ணணும்னு நானா சொல்லிட்டு இருக்க தேவை, உனக்கு திருமணம் பண்ண விரும்புறேன்னு சொல்லி நான் உனக்கு பொண்ணு பாக்குறேன்னு நீ அவளை கேட்க ஆரம்பிச்சிடும். படிப்பு முடிச்சுட்டு அதுக்கு திருமணம் பண்ணிக்கிறியா, பொண்ணாந்தா படிப்பு முடிச்சுட்டு திருமணம் பண்ணிக்கிறியா, இல்லைன்னா இல்லை நான் வந்து வேலைக்கு போயிட்டு திருமணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டு அவளை அப்பப்ப கவனிக்கணும். அவளை பார்த்து சரி பண்ணணும். அதையெல்லாம் விட்டுட்டு நான் பாட்டுக்கு கௌரவத்தை காப்பாற்றணும்னு நினைச்சீங்கன்னா உங்க கௌரவத்தை மொத்தமா அவங்க தூக்கி போடுவாங்க ஒரு அக்கா. அப்ப அதுக்கப்புறம் வந்து அழுதுட்டு இருக்கணும். இது வந்து பெண்ணுக்கு. ஆணாக்கிறவன் வந்து படிப்பு முடிச்சு கண்டிப்பா ஒரு வேலைக்கு போகணுங்கிறது ஒரு தேவை. எல்லாத்தோட பெண்ணோட ஆணுக்கு தேவை. தேவை சமூகத்தை இயல்பா இருக்கிறது, அது ஆணுக்கு அதிகமா இருக்குது அந்த பொறுப்புணர்வு. அப்போ ஒரு வேலை எங்கிறது தேவை, அந்த வேலையில உறுதியா இருக்கணும் ஒரு பையன். அப்ப அந்த வேலையில உறுதி வைக்கும்போது திருமணம் பண்ணிக்கலாம். அல்லது அவன் திருமணம் பண்ணிக்கிற படிப்பு முடிச்சிட்டா வேலைக்கு ரெண்டு பக்கம் போனான், செட் ஆகல, நல்ல வேலையை போயிட்டு இருக்கான், இப்போதைக்கு ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கான், இதை விட இன்னும் பெரிய சம்பளம் வாங்கிட்டு போறான் அப்படின்னு எல்லாம் பார்த்து கூடாது. டக்குன்னு பார்த்து மேரேஜ் பண்ணிக்கணும். அதை சரியா இல்லைன்னா வயது போயிட்டே இருக்கும். அப்புறம் வந்து அவன் போய் இன்னொரு பக்கம் வேற வழி இல்லாம அப்பா அம்மா பார்த்து பண்ணுற மாதிரி தெரியல அப்படின்னு அவன் உணர்வுக்கு நீ மதிப்பளிக்கும் போது அவங்க உங்க உணர்வுக்கு மதிப்பளிக்காம அந்த இடத்துக்கு உங்கள்கிட்ட விலகி செல்வாங்க. இதுல நிறைய பேர் நீங்க ஐயா கேட்ட கேள்வி இதுதான், பெத்தவங்க குழந்தைகளை பெத்தவங்களை மதிக்கிறதுனால அந்த குழந்தையோட உணர்வுகளை அப்பா அம்மா விளையாடக்கூடாது. இதுதான். அப்ப அவங்கள பார்த்து அந்த பருவத்துல திருமணம் பண்றதுதான் சரியாக இருக்கும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். மணி என்னாச்சுங்கய்யா?
ம்.
மணி என்னாச்சு?
மணியா
அதுல
முக்கால் மணி நேரம் ஆச்சு.
முக்கால் மணி ஆச்சு. இந்த கேள்விக்குதான்
கேள்வி மறுபடியும் போட்டுக்கலாமா?
போடலாம்.